இந்த ஆடி மாதம்னால ஆடி மாதத்தில் கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய வளையல், அப்புறம் வந்து குங்குமம், மஞ்சள், தாலிக்கயிறு இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்க்க போகிறோம். இப்போ ஆடி பதினெட்டு வர வரப்போகுது. அதனால அதுக்கு தேவையான நம்ம மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு அதில் அதோட என்னென்ன இருக்குது அதுன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம மஞ்சள்லேருந்து ஆரம்பிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பேக்காக இருக்கக்கூடிய மஞ்சள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாக்கெட்டுக்கு வந்து இருபது பீஸ் வந்துடும். ஒரு பாக்கெட்டுக்கு வந்து இருபது பீஸ். இது இருபது பீஸ் இருக்கக்கூடிய மஞ்சள். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா குங்குமம், இதுவுமே வந்து இருபது பீஸ் இருக்கக்கூடிய குங்குமம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாக்கெட்டுக்கு வந்து குங்குமம், மஞ்சள், ஒரு தாலிக்கயிறு மூணு செட் செட்டாக கொடுத்துருப்பாங்க ஒரு பாக்கெட்டில். ஒரு இது ஒரு பாக்கெட் ஹோல்சேல் பாக்கெட். இது ஒரு பாக்கெட்டுக்கு வந்து ஐம்பது பீஸ் வந்துடும். ஒரு பாக்கெட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து குங்குமம் தனியாக, மஞ்சள் தனியாக வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். செட்டாக வேணுங்கிறவங்க இது மாதிரி பாக்கெட் வாங்கிக்கலாம். அப்புறம் டப்பாவில் வேண்டாம், எனக்கு கவரில் வேணும்னு அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இது இது வந்து கோபுரம் பிராண்டில் உள்ளது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டுக்கு வந்து ஐம்பது பீஸ் வந்துடும். மஞ்சள் குங்குமம் ரெண்டும் கலந்தே ஒரு பாக்கெட்டில் வந்துடும். அப்புறம் மஞ்சள் மட்டும் பெரிய டப்பா வேணும்னு கேட்குறவங்களுக்கு இது மஞ்சள் மட்டும் பெரிய டப்பா. இது பார்த்தீங்கன்னா பத்து ரூபா விற்கிற மாதிரின்றப்ப உங்களுக்கு ஹோல்சேல் வாங்கும்போது இன்னும் கம்மியாக வரும். அப்புறம் இது அதிலே வந்து மஞ்சள், இதுவும் பத்து ரூபா எம்ஆர்பி வரும். உங்களுக்கு ஹோல்சேல் வாங்கும்போது இன்னும் கொஞ்சம் கம்மியாக வரும். மஞ்சள் குங்குமம் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதா பிராண்ட் குங்குமம். எனக்கு இன்னும் கொஞ்சம் ரேட் கம்மியாக வேணும்னு கேட்குறவங்களுக்காக இந்த பிராண்ட் குங்குமம். இது வந்து குங்குமம் மட்டும் இருக்கும். இது இது வந்து பத்து ரூபா எம் சே லூஸில் வந்து பத்து ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம ஹோல்சேலில் வாங்கும்போது வந்து உங்களுக்கு இன்னும் கம்மியாக வரும். இந்த கோபுரம் மஞ்சளோட இன்னும் கம்மியாக வரும் உங்களுக்கு. அப்புறம் வந்து எனக்கு தாலிக்கயிறு மட்டும் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நைலான் தாலிக்கயிறு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பாக்கெட்டுக்கு வந்து ஐம்பது பீஸ் வரும். அஞ்சு கட்டாக போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கட்டுக்கு வந்து பத்து பத்து பீஸு, அஞ்சு கட்டுக்கு வந்து ஐம்பது பீஸ் வரும். இது வந்து நைலானில் இருக்குது. இது வந்து காட்டனில் வேணாலும் உங்களுக்கு காட்டனில் கிடைக்கும். இது ஹோல்சேல் பாக்கெட்டு உங்களுக்கு வந்து ஐம்பது பீஸ் வரும் பாக்கெட்டு. எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக வேணுங்கிறவங்களுக்காக இந்த இலையில இருக்கக்கூடிய வெத்தலையில் இருக்க மாதிரியான மஞ்சள் குங்குமமும் வெத்தலையில் வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது மஞ்சள் தனி, குங்குமம் தனியாக பார்த்தோம். அப்புறம் சின்ன டப்பா பெரிய டப்பா பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா இலையில வந்து ஒரு ஒன்பது பீஸ் வச்சுருப்பாங்க. எதுக்காக ஒன் பத்து வைக்காம பன்னெண்டு வைக்காம ஒம்பது வச்சுருக்காங்கன்னா, சில பேர் வந்து ஒத்த படையில தான் கொடுக்கணும்னு விரும்புவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பதுன்னு சொல்லிட்டு ஒத்த படையில் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு அப்படி கொடுக்கறவங்களுக்கு ஈஸியாக இருக்கிறவங்களுக்காக ஒம்பது கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாலிக்கயிறுல வந்து கொஞ்சம் குவாலிட்டியான தாலிக்கயிறு. இது வந்து கலரும் அவ்வளோ சீக்கிரம் போகாது. அந்த ஒவ்வொருத்தவங்க வந்து த தயிர் கயிறு வந்து சீக்கிரம் பிரிஞ்சிருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தாலிக்கயிறு வாங்கினா கயிறும் சீக்கிரம் பிரியாது, கொஞ்சம் முறுக்கு வந்து திக்னஸாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் சாதா தாலிக்கயிறு. அது பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட வரும். இது பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக வரும். கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் வந்துடும். இதுலேயே வந்து திக்னஸ் ஜாஸ்தி திக்னஸ் கம்மின்னு இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இது பார்த்தீங்கன்னா மூணு மீடியமும் ஒன்று சின்னது அந்த மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா நைலான் தாலிக்கயிறு. ஃபஸ்ட்டு பார்த்தது காட்டன், இது பார்த்தீங்கன்னா நைலானு நரம்பு கயிறுன்னு சொல்லுவாங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு சின்னது பெருசுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நூல் கயிறில் காட்டுற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டுங்கிற நம்பரு, அப்புறம் மூணுங்கிற நம்பர். நம்பர் கூட கூட வந்து அளவு பெருசாகிட்டே போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலு இருக்குது, அப்புறம் அஞ்சு இருக்குது, அப்புறம் ஆறு இருக்குது, அப்புறம் ஒன்றா நம்பர்னால் ரொம்ப சின்னதாக வந்துடும். இதுலேயும் அப்படி தான் இருக்குது பாருங்கள். ஒன்று சின்னது ஒன்று பெருசு இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் நைலான்லேயும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து சின்ன தாலிக்கயிறு, அப்புறம் பக்கத்தில் இருக்கிறது பெரிய தாலிக்கயிறு. இது எல்லாமே வந்து நம்ம ஆடி மாதத்துக்கு உண்டான ஹோல்சேலில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்ம ஸ்க்ரீனாக நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க நம்ம நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு நாள்லேருந்து அதிகபட்சமாக மூணு நாளுக்குள்ளே, தமிழ்நாடுனா ரெண்டு நாளுக்குள்ளே டெலிவரி ஆகும். அதர் ஸ்டேட்டு கே கேரளா கர்நாடகா அந்த மாதிரினா மூணு நாளுக்குள்ளே டெலிவரி ஆகும். நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.